அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நான் தான் நான் தான். ஏ கேடு கெட்டவளே நீயா? ஆத்தாடி மேனகா, பரிமளத்துக்கு மவா. நான் தான்மா, நானே தான். அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அதானே பார்த்தேன், எங்கேயோ கேட்ட குரல்னு முதல்ல நினைச்சேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி நடு ராத்திரில எங்க வீட்டுக்கே களவாங்க வந்திருப்பா. எம்மா, எம்மா அடிக்காதம்மா, நீ பெத்த மவம்மா, நீ பெத்த மவ, அடிக்காதம்மா. அடிக்க கூடாது, உன்னைதான் உரிச்சு உப்பு கண்டம் போடணும். இப்படி வீட்டுக்குள்ளே களவாங்க வந்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடி. எம்மா நான் களவாங்க வரல. எல்லாரும் வெளிய விடுங்க. இந்த உலக்கையால அந்த கல்லை மண்டையில நாலு போடு போடுவேன். சாந்தி அக்கா வீட்டுல கோழியை களவாங்கின அதே கள்ளன் தானே? ஏஹே மேனகா, சாத்தாடி, மேனகாவை உலக்கையால ஒரே அடியா அடிச்சு போட்டோமே. இப்ப பரிமள பாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டோம். பெத்த மகளை அடிச்சு போட்டேன்னு இப்ப நம்மள வாரியலால சாத்த போறாவோ. என்ன கீதா பாத்துக்கிட்டு இருக்க? கையில வச்சிருக்க உலக்கையால அவ மண்டையில நாலு அடிய போடு. பரிமள பாட்டி என்ன சொல்லுதியா? நான் மேனகா மண்டையில உலக்கையால நாலு அடி போடணுமா? அம்மா அதத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தமிழ்ல தானே சொல்லுறேன், உன் காதுல விழலையா? என்ன பாத்துக்கிட்டு இருக்க? ஓஹோ, நம்ம உடன்பிறவா சகோதரி மாதிரி பழகுனமே, நம்ம தோஸ்துன்னு நினைச்சோமே, அவ மண்டையில எப்படி நாலு அடிய போடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? இவ உன் தோஸ்து இல்ல, சரியான பிசுகோத்து. என்னது பிசுகோத்தா? ஆமா ஆமா, முழிச்சுக்கிட்டு நிக்காத, கையில வச்சிருக்க உலக்கையால நாலு போடு போட அவள. திமிரு பிடிச்சவா என்னன்னு வறுத்து வந்துட்டா பத்தியா? என் வீட்டுக்குள்ள நடு ராத்திரி களை வந்ததுக்கு வந்திருக்கா. ஐயோ, எல்லாருமே போட்டு என்ன அடி நொறுக்குது அவள. என்ன காப்பாத்ததுக்கு யாருமே இல்லையா? ஆமா, டீ பண்றது பூரா வேண்டத்தன வேலை, இதுல உனக்கு காப்பாத்ததுக்கு வேற ஆள் வருவாங்களாக்கும். நடு ராத்திரில எங்களை நிம்மதியா தூங்க விடாம இப்படி பாடா படுத்துதியே. ஆத்தாடி, இந்த மேனகாவுக்கு இந்த வேலையெல்லாம் அவசியமா? கமலாக்கா, ஏ கமலாக்கா நில்லுங்க. நானே ஒரு தென்றல் புயலாகி வருமேன்னு நானே வேகமா போய்கிட்டு இருக்கேன், இவ வேற நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு கிடக்கா. ஏக்கா ஏக்கா நில்லுங்கக்கா. ஏ என்ன, நானே அவசரமா போய்கிட்டு இருக்கேன், நீ வேற நில்லு நில்லுன்னு சொல்லிட்டு கிடக்கா. ஏக்கா கோவப்படாதேக்கா, நடு ராத்திரில தெருவுல நடந்து போறதுக்கு பயமா இருக்குல்ல. சரி நீங்க போறீங்க, உங்க கூடவே வந்துடலாம்னு தாக்கா உங்களை கூப்பிட்டேன். சரி சரி வா போவோம். பாத்தேலக்கா, எவ்வளவு தைரியம் இருந்தா நட்ட நடு ராத்திரில கள்ள வீடு புகுந்திருப்பான். ஆமா, அவனுக்கு சுவாலியே அதுதானே. நம்ம கண்ணசந்த நேரமா பார்த்துதானே வீட்டுக்குள்ள வந்து களை வாங்கிட்டு ஓடுவானுவோ. நல்ல வேலைக்கா இன்னைக்கு chinna ponnu அவ மாமியாரும் கள்ளனை புடிச்சிட்டாவோன்னு நினைக்கேன். அதனாலதானே கூப்பாடு போட்டு கிடக்காவோ. நானும் வாரியில தாக்கா எடுத்துட்டு வரலாம்னு பார்த்தேன், அவசரத்துல சப்பாத்தி கட்ட கிடைச்சதா அந்த ஆள தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன் பாத்துடுங்க. எப்படியும் முந்தானத்து சாந்தி வீட்டுல கோழியை களை வாங்கினோம்ல, அந்த கள்ளனா தான் இருப்பான்னு நினைக்கேன். அப்படியாக்கா? ஆமா ஆமா, அந்த கள்ளனா தான் இருக்கும். கோழியை களை வாங்கின அந்த கள்ளனா யாருமே தெருவுல தேடவே இல்லல, அதனாலதான் இன்னைக்கும் தைரியமா வீடு புகுந்திருப்பான். ஆமாக்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். இந்த சாந்தி வேற ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே என்கிட்ட ஆயிரம் ரூபாய் கடனா வாங்கினா பாத்துக்க, ஒத்த ரூபா கூட இன்னும் திருப்பி தரலையே. நானும் போய் கேட்க போனா நான் இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு நாளை தான் கடத்திக்கிட்டு இருக்காள ஒழிய ஒரு ரூபா கூட தரல பத்துக்க. ஏக்கா அப்ப இப்ப உங்களுக்கு சௌரியமா இருக்குமே? ஆமா, சௌரியமா இருக்கிறதுனால தானே போறேன். அந்த கல்லை நான் கையும் களவுமா புடிச்சு வச்சிருப்பாவோ. அவனுக்கு செவுட்டுல நாலு அறைய போட்டு அந்த கோழியை வித்த பைசாவை அவன் கையில இருந்து சுருட்டிட்டு வந்துடணும். சாந்தி கொடுக்கப்பட்ட ரூபாய கள்ளங்கிட்ட இருந்து வாங்கிடலாம் மத்தியா? நல்ல ஐடியாக்கா. ஏக்கா இங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் கல்ல எங்கேயாவது காணாம போயிருவோம். வாங்க போவோம். இன்னைக்கு அந்த கள்ள பையன்கிட்ட இருந்து ஆயிரம் ரூபாய வசூலிக்காம விட மாட்டோம்ல, ஒத்த ரூபாய கூட குறைக்க விட மாட்டோம்ல. பரவாயில்ல, கமலாக்கா நல்ல தந்திரமா தான் வேலை செய்தாவோ, கூடவே போயிருவோம். எல்லாருமே சேர்ந்து என்ன இப்படிப்பட்ட அடி வெளுக்கல, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? மனசாட்சி பத்தி நீ அடி பேசுவ? திமிரு பிடிச்சவள, என் வீட்டு நடையில உன்னை காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு சொன்னோம்ல டி, அப்புறம் என்ன இதுக்கு நீ என் வீட்டுக்குள்ள வந்த? எம்மா, நான் வீட்டு வாசப்படியே மிதிக்காம தாம்மா வந்தேன். என்னது, என் வீட்டு வாசப்படியே மிதிக்காம வந்தியா? ஆமாம்மா, வீட்டு வாசப்படிக்கு அந்த பக்கமா நின்னு ஜம்ப் பண்ணி குதிச்சுதாம்மா வீட்டுக்குள்ள வந்தேன். பண்றது பூரா வில்லத்தனம், இவளுக்கு இதுல பேச்சு ஒண்ணு குறைச்சல் இல்ல. எல்லாரும் வெளிய விடுங்க. கமலாக்கா அந்த கோழி கள்ளங்கிட்ட இருந்து ரூபாய வசூலிக்கணும். ஏ பாட்டிமா, என்ன சொல்லுத? ரூபாய வசூலிக்கணுமா? ஆமா ஆமா, இந்த கோழி கள்ளங்கிட்ட இருந்து கமலாக்கா ரூபாய வசூலிக்கணும்.
ஏ பாத்திமாக்கோ, இது கள்ள இல்ல கள்ளி.
கள்ளியா? என்ன சொல்லுற சின்ன பொண்ணு? தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் வந்துட்டியலா? கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும். ஆமாக்கா, கள்ளிதான். பொம்பளை குரல் கேட்க மாட்டேலா? கள்ளி என் மவதான். என்ன பரிமள பாட்டி சொல்லியா? உங்க மவளா? ஆமா ஆமா, அவளே தான். உங்களுக்கு கோபம் தீர அவளுக்கு எத்தனை அடி அடிக்கணுமோ அடிய கொடுங்க. என்னக்கா இது அநியாயமா இருக்கு? பெத்த மவளை அடிக்க சொல்லுதாவோ? இங்க பாரு பரிமள பாட்டி எந்த ஒரு காரணம் இல்லாம எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டாவோ. அப்ப என்ன சொல்லுதிய? நாலு அடிய போட்டுறலாம்னு சொல்லுதியலா? ஆமா ஆமா. நிறுத்துங்க. என் மேனகா, உனக்கு இதெல்லாம் அவசியமா? பாட்டியோ, அவசியம் இல்லதா. ஆனா என்னடி ஆனா ஈனான்னு நடிச்சுக்கிட்டு இருக்க? நேத்துக்கு ராத்திரியே உன்னை இந்த தெருவை விட்டு இந்த ஊரை விட்டு போன்னு சொன்னோம்லடி. நீ என்னடானா எங்கேயும் போகாம இங்க வீட்டுக்குள்ள வந்து நின்னுகிட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு நிக்க. எம்மா, தாயே, தாய் குலமே.
சொல்லு மேனகா, வீட்டுக்குள்ள என்னத்துக்கு வந்த?
ஆஹா, இப்பதானே எனக்கே புரியுது. ஏக்கா, அது வந்து அப்படியா? ஆமா பாட்டியோ, நான் கண்ணால பார்த்தேன். என்ன மேனகா, உன் மைனிகாரி உனக்கு இந்த சீர்சனத்தை எல்லாம் கொண்டு வந்துட்டு திருப்பி இங்க வீட்டுக்கு கொண்டு வந்தால, அத சாக்கு முட்டை கட்டி எல்லாத்தையும் மொத்தமா களவாங்கிட்டு போலாம்னு வந்திருக்கியோ? அது அது வந்து ஓஹோ, அதுதான் விஷயமா? ஐயம்மா ஐயம்மா, அது வந்து வாய மூடிடி. இங்க பாருடி, நீ இங்க இருந்து எந்த ஒரு பொருளையும் எடுத்துட்டு போக முடியாது. உன் மைனிகாரி உனக்குன்னு சீர்சனத்தைன்னு வாங்கிட்டு வந்தால எல்லா பொருளையும் வாங்கின கடையிலேயே கொண்டு திருப்பி கொண்டு கொடுத்து ரூபாயெல்லாம் வாங்கி அந்த ரூபாயையும் பேங்க் அக்கவுண்ட்ல போட்டாச்சு. என்னது, வாங்கின பொருளை அதே கடையில கொண்டு திருப்பி கொடுத்து பணத்தை வாங்கிட்டீங்களா? அந்த பணத்தையும் பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுட்டீங்களா? ஆமாடி, எல்லா வேலையும் நல்லபடியா முடிஞ்சது. அங்கன புறவாசல்ல பாத்திரம்லாம் கெட்டி கொண்டு வந்தோம்ல பழைய சாக்கு, அதுதான் கிடக்கு, வேணும்னா அதை எடுத்துட்டு போ. ஆத்தாடி ஆத்தா, அம்மா வீட்லயே வந்து களவாங்கறதுக்குள்ள வந்திருக்கா. பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளைய, அதுவும் உன் செல்ல மவள, இப்படி தெருல இருக்கப்பட்ட எல்லாரையும் வாரியலாலையும் உலக்கையாலையும் சப்பாத்தி கட்டையாலையும் அடிக்கேன்னு சொல்லுதியே, நீ எல்லாம் ஒரு தாயாமா? எடி, நான் தாயாவும் இருந்துட்டு போறேன், இல்லன்னா பியாயாவும் இருந்துட்டு போறேன், உனக்கு என்னடி? வந்துட்டா அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழுத மாதிரி நடிச்சிட்டு கிடந்தா, இப்ப அப்படியே கோவப்படுற மாதிரிலாம் நடிச்சிட்டு கிடக்கா. மரியாதை இந்த வீட்டை விட்டு கிளம்பு பத்துக்க, இல்லன்னா காலை முறிச்சு உன் கையில தந்து போடுவேன். ஏமா, நீ இப்படி பேசுறதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். இப்ப நான் தெருவுல உள்ள எல்லார்கிட்டயும் அடிய வாங்கினோம்ல, அதே மாதிரி உன் மருமவளை எல்லாரையும் அடிக்க விட்டுருப்பியாமா? சொல்லுமா, வாயை திறந்து பதில சொல்லு. எங்கடி சொல்ல விடுத, நீ பாட்டுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டே போற. இங்க பாருடி, என் மருமகளுக்கும் உனக்கும் முதல்ல கம்பேர் பண்ணாத, அவ வேற நீ வேற. இப்படி நடு ராத்திரி பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு அம்மா வீட்லயே வந்து களவாங்க வந்திருக்கியே, உன்ன மாதிரி ஏட்டி என் மருமவ செய்தா? என்னடி மண்டைய மண்டைய உருட்டி உருட்டி ஆட்டிக்கிட்டு இருக்கா? பதில சொல்லுடி. என் மருமவ என்ன இந்த மாதிரி களவாங்கிறது காட்டி போயிருக்கா? பேச வந்துட என் மருமவளை பத்தி. இங்க பாருடி, அடுத்தது எல்லாரும் சேர்ந்து வாரியில் எடுத்து உன்னை சாப்பிட்டதுக்கு முன்னாடி இங்க இருந்து கிளம்பி இருப்பதுங்க. நாம போட்டு வந்த திட்டம் எல்லாம் பாழா போயிட்டு காணாத குறைக்கு தெருவில் இருக்கப்பட்ட எல்லார்கிட்டையும் வாரியலடி வாங்கினதுதான் மிச்சம். பேசாம என் புருஷன் சொன்னதை மட்டும் நிறைவேற்றிட்டு போவோம். பாத்திய மருமலை இவள எப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் முகத்தை மாத்துதானே, நடிப்புக்காரி. ஏம்மா, நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போமா. ஒரு நிமிஷம் எங்க பொண்ணு தாய் பாட்டி கிட்ட வந்து வரிசையா எல்லாரும் நில்லுங்களா. ஏமிட்டி? ஏம்மா இனியா நீங்களும் வந்து நில்லுங்களா, தயவு செஞ்சு சொல்லுதே, இத மட்டுமாவது கேளுங்களா. மருமலா வா, அங்க போய் நிப்போம். ஆமா, இவ என்னத்துக்கு எல்லாரையும் வரிசையா நில்லுங்கன்னு சொல்லுதா? ஒருவேளை வரிசையா எல்லாத்துக்கும் செவிட்ட பேக்க போறான்னு நினைக்கேன். என்னது செவிட்ட பேப்பாளா? கைய முறிச்சிட மாட்டேன். ஒரு நிமிஷம் எல்லாரும் அப்படியே இருங்க. கரெக்டா லெவல் பார்த்து வச்சாச்சு. இனி வீடியோ எடுத்தா எல்லாரும் தெரிவாவோ. என்னடி உன் சங்கதி? எம்மா தயவு செஞ்சு எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. என்னது மன்னிச்சிருங்களா? ஆமா பொண்ணு தாய் பாட்டியா, எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. எங்க வீட்டு பால் கைப்புக்கு நீங்க எல்லாரும் வந்துட்டு சாப்பிடாம வந்துட்டீங்களா, அதனால எங்க மாமியாரும் எங்க வீட்டுக்காரரும் என்ன ஏசி போட்டாவோ. என்னது ஏசி போட்டாவளா? நூறு ரூபாய் மொய்ய கொடுத்துக்கிட்டு ஒரு ரூபாய் சோறு கூட திங்காம வந்திருக்கேன். இவள தெருல விட்டா ஓட விட்டா அடிச்சிருக்கணும். என் பிள்ளைல கூட்டிட்டு வந்து பிள்ளைகளும்ல ஒரு ரூபாய் சோறு திங்காம வந்ததுவோ. எடி அதெல்லாம் சரி, என் மருமவன் அதான் உன் மாப்பிள்ளை உன்கிட்ட என்னடி சொல்லி அனுப்புனாரு? தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேளு, அத வீடியோ வீடியோ எடுத்து கொண்டுட்டு வான்னு சொன்னாரு. ஐயம்மா, அது எங்க கால்லெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லிருக்காரு. நீ பாட்டுக்கு சில கணக்கா நின்னுகிட்டே மன்னிப்பு கேட்க. அட மங்கூஸ் மண்டையா, இது எல்லாத்தையுமா விவரமா எங்க அம்மைக்கு போன பண்ணி சொல்லிருக்காரு. என்ன டீ சில கணக்கா நிக்க? சீக்கிரம், நடு ராத்திரி ஆகுதுல்ல, எல்லாரும் போய் தூங்கணும்ல. சீக்கிரமா கால்ல விழுந்து எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேளு.
அதான் வீடியோ எடுக்கிறதுக்கு போன் எல்லாம் ரெடியா வச்சிருக்கியா? சீக்கிரமா காலைல விழுந்து மன்னிப்பு கேளு.
மைனி சொல்லதை கேளுடி, இல்லன்னு வச்சுக்கியா உனக்கு தெருவுல கூட இடம் கிடையாது. எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. அது இதெல்லாம் இவளுக்கு அவசியமா? இப்படி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கமே இவளுக்கு அசிங்கமே கிடையாதுல்ல. அடுத்த நேரமா இப்படிதான் வந்து நிப்பா. இவெல்லாம் சரியான மானம் கெட்டவ. சரிடி, எல்லாரும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாச்சுல, இனி போன தூக்கிக்கிட்டு ஓடிடுவா வீட்டுக்கு. எம்மா, இந்த நட்ட நடு ராத்திரில நான் எப்படிம்மா எங்க வீட்டுக்கு போறது? இதே நட்ட நடு ராத்திரில தானே என் வீட்டுக்குள்ள எகிரி குதிச்சு வீட்டுக்குள்ள வந்த, அதே மாதிரி போட்டி உன் வீட்டுக்கு. மரியாதையா கிளம்பு, இல்லன்னு வச்சுக்க அந்த போன வச்சிருக்கல கம்பு, அதையால உன் மண்டையை அடிச்சு உடைச்சு போட பாத்துக்க. ஆஹா, உங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டதுக்கு ஆதாரமே அந்த போனு தான். அதையும் உடைச்சு போடாதீங்க. அப்ப மரியாதையா கிளம்பு. போறேம்மா போறேன். இப்படி தலைதறிக்க ஓடுதால இவளுக்கு இதெல்லாம் அவசியமா? திமிரு பிடிச்சவா. எப்படியோ எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு அத வீடியோவும் எடுத்தாச்சு. இத நேரா கொண்டு என் மாப்பிள்ளைகிட்ட கொண்டு கொடுத்தாதான் என்ன வீட்டுக்குள்ளேயே விடுவாரு. என்னங்க என்னங்க, இவ எப்படி? அதுவும் என் வீட்ல? என்னடி உன் வீடு உன் வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இது என் மவன் வீடு. ஆமா, இது ரமேஷோட ஹவுஸ். எடி, எவ்வளவு திமிரு இருந்தா நீ என் வீட்டுக்கு வந்திருப்ப? அத நான் சொல்லணும். இங்க என்னத்துக்கிட்டி வந்த? எது எது நீங்க பேசாதீங்க. இவள முதல்ல வீட்டை விட்டு வெளிய துரத்துங்க. இவ நம்ம குடும்பத்தை ரெண்டாக்கிடுவா. ஆமா ஆமா, நீ குடும்பத்தை நல்லா ஒத்துமையா வச்சிருக்க, இவ குடும்பத்தை ரெண்டாக்க போறா. ஆள பாரு ஆள. இந்த நடு ராத்திரி எதுக்கு வீட்டுக்கு வந்த? எது அதே உங்க பையன் எங்க வீட்டுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டு வர சொன்னாரு. மன்னிப்பு கேட்டுட்டு நேரா சீக்கிரமா வீட்டுக்கு வர வேண்டியதுதானடி. இந்த நட்ட நடு ராத்திரில வீட்டுக்கு வந்திருக்கா. வீட்டை விட்டு போனா ஒரு அடியா போயிடுறதாடி. ஆ, மாப்பிள்ளை சாப்பிட்டாரா? இல்ல மாமனார் மாமியார் வயசானவங்களாச்சா, அவங்க சாப்பிட்டாங்களா? நம்ம அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமான்னு கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருந்தாட்டி? நீ பாட்டுக்கு உங்க அம்மா வீட்டுல போய் கிடந்துகிட்டு கூத்தடிச்சிட்டு வந்திருக்க. எத்தே, கூத்தெல்லாம் அடிக்கலத்தே, உண்மையிலேயே எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டு வந்தே வந்தே. ஆமா ஆமா, நீ மன்னிப்பு கேட்ட லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே. சீர்வரிசனை பாத்திர பண்டங்களாம் கொண்டுட்டு வந்துட்டு இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டாவல, அதெல்லாம் வீட்டுக்குள்ள தானே இருக்கும். அதை எப்படியாவது களவாங்கிட்டு போயிடலாம்னு தானே பெட்ஷீட்டை மூடிட்டு வீட்டுக்குள்ள போயிருக்கா. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியுமாவா? ஏன்டி எனக்கு மனசாலெல்லாம் இல்லையோ? என் சம்மந்தி அம்மா தான் எனக்கு போன் பண்ணி சொன்னாவோ. ஷாலினி மட்டும் இல்லனா நாங்க ராத்திரி சாப்பிடாம பட்டினியா தான் கிடந்திருப்போம். இவளுக்கு எங்க மேல இருக்கப்பட்ட அக்கறையில கொஞ்சமாவது உனக்கு இருக்காட்டி? வந்துட்டா பேசுறதுக்கு. எங்கடி போற? வீட்டுக்குள்ள போறது. வீட்டுக்குள்ளயா? போ வெளிய. என்னத்தை இப்படி சொல்லிட்டியே? ஆமாடி, இன்னைக்கு நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி பூரா நீ வெளியவே கெட. எத்தே அப்படியெல்லாம் சொல்லாதே எத்தே. ஆட்டமாட்டி ஆடுன, கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா ஆடுன. நீ வா ஷாலினி, நம்ம வீட்டுக்குள்ள போவோம். Okay aunty. என் மாப்பிள்ளைய பார்க்கணும். வீட்டுக்குள்ள வரக்கூடாது, வெளியே கிடக்கட்டும்னு சொன்னதே உன் மாப்பிள்ளை தான் டி. ஆஹா, மங்கூஸ் மண்டையா, நீயா என்ன வீட்டுக்குள்ள வரக்கூடாது வெளியே கிடக்கட்டும்னு சொன்ன? ஐயோ ஐயோ, ஏன் நிலைமை இன்னைக்கு இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. ஐயோ, இன்னைக்கு இந்த இருட்டிலே கிடக்கணுமா? நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். அடியே, நீ இப்ப வாய மூடலன்னு வச்சுக்க, உன் வாயிலே நாலு அடி விழும். இந்த நீலமும் அந்த வானமும் அடி எல்லாருக்கும் சொந்தம். சொல்லு மங்கூஸ் மண்டையா, உண்மையை சொல்லு மங்கூஸ் மண்டையா.
வீட்டுக்குள்ள ஒரு பெரிய கலைபரமே நடந்திருக்கு. இந்த மனுஷன் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்காரு. இடியே உளுந்தா கூட இந்த மனுஷன் எந்திரிக்க மாட்டாரு உங்களுக்கு. ஏங்க என்னங்க
என்ன chinna ponnu?
chinna ponnu ஜாம் பண்ணுன்னுகிட்டு கண்ணை முழிச்சு பாரும்.
என்ன chinna ponnu, நல்ல கண்ணாசந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன், கண்ணை முழிச்சு பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
சொல்லத கேளும், முதல்ல கண்ணு முழிச்சு பாரும்.
எதுக்கு chinna ponnu மனுஷனை தூங்க விடாம இப்படி சத்தம் போட்டு கிடக்கா?
ஆமா, நான் தான் உங்களை தூங்க விடாம சத்தம் போட்டு கிடக்கேன். வெளியே உங்க தங்கச்சி கிடந்து சத்தம் போட்டதெல்லாம் உங்க காதுல உழலையோ? அதெல்லாம் காதுல உழாத. நான் வந்து ஏங்க என்னங்கன்னு கூப்பிட்டா மட்டும்தான் உங்க காதுல உரைக்கும்.
chinna ponnu
உங்க தங்கச்சி கிடந்து சத்தம் போட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு கேட்காம நீங்க பாட்டுக்கு chinna ponnu chinna பொண்ணுன்னு கிடக்கீரு.
chinna ponnu
உமரு தங்கச்சி வீட்டுக்குள்ள களவாங்க வந்தா தெரியுமா?
அவ களவாங்க வந்தா நீங்க சும்மாவா விடுவிய?
ஆமா ஆமா, சும்மா விட மாட்டோம். வீட்டுல பீரோல பணம் எல்லாம் வச்சிருப்பியல்ல, அதையெல்லாம் எடுத்து கையில கொடுத்து வழி அனுப்பி வச்சோம்.
chinna ponnu, நீயும் எங்க அம்மாவும் அப்படியெல்லாம் பண்ண மாட்டியேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம் இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நான் கல்லேன் கல்லேன்னு சத்தம் போட்ட உடனே தெருவில் இருக்கப்பட்ட எல்லாரும் ஓடி வந்துட்டா வீட்டுக்கு வாரியலோட. ஆனா நீர் மட்டும் இங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கீரு. உமரு காதுல உழவே இல்லையோ?
chinna ponnu, தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருமே வந்த உடனே என் காதுல உழாமலா இருக்கும்.
அப்ப என்ன நடக்கு ஏது நடக்குன்னு வந்து பார்க்க வர வேண்டியது என்ன? இங்க கிடந்து என்னது கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கீரு.
என் மட்டும் சத்தம் போடாம பேசு, புள்ள நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காம்ல.
அவன் நல்லா தூங்கிட்டு தான் இருக்கான், எனக்கு நல்லா தெரியும். நான் சத்தம் போட்டதுல அவன் ஒன்னும் எந்திக்க மாட்டான்.
கோவப்படாத chinna ponnu, நான் வந்து என் தங்கச்சி கிட்ட என்னத்த பேச போறேன்? அதான் நீயும் எங்க அம்மாவும் இருக்கேல்ல, மாமியா மருமகனும் ஒத்துமையா இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிய. இடையில நான் என்னத்துக்கு? அதனாலதான் நான் பேசாம அணக்கம் கட்டாம படுத்துக்கிட்டேன் பத்துக்க.
தங்கச்சி குத்தம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீர் பாட்டு இங்கேயே படுத்துக்கிட்டீரு. இதுல சாக்கு போக்கு வேற.
கோவப்படாத chinna ponnu, உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிள்ளை வேற தூங்கிட்டு கிடந்தானா, சரி ஒத்தையில விட்டுட்டு வரக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு படுத்து கிடந்த மத்துக்க. அப்புறம் நீயும் எங்க அம்மாவும் இருக்கல்ல, எந்த பிரச்சனையானாலும் சமாளிச்சிருவே இல்ல, அந்த நம்பிக்கையில தான் chinna ponnu நான் வெளியவே வரல. எப்படி எல்லாருமா சேர்ந்து என் தங்கச்சியை அடிச்சு வெளியே பத்திருப்பிய, நீ நிம்மதியா வந்து படு chinna ponnu.
என்னது நிம்மதியா வந்து படா? அப்ப என்ன குத்தம் சொல்லுதீர் அப்படிதானே?
அட என்ன chinna ponnu, உன்னை குத்தம் சொல்லி நான் அந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுமா? உன்னை குத்தமே சொல்லல chinna ponnu, நேராவதுல வந்து படுன்னு சொன்னேன், வேற ஒண்ணு இல்ல.
ஹம், தங்கச்சி கிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாதுன்னு இங்கேயே படுத்துக்கிட்டாரு. நம்ம கிட்ட எப்படி சொல்லுதாரு பாரு, நிம்மதியா படுத்து தூங்கான். உமக்கு மட்டும் நல்ல தங்கச்சி அமைஞ்சிருந்தான்னா நீர்லாம் தரிச்சிருக்க மாட்டீரு. ஹம், கேடு கட்டவா, நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தது கெடுத்து விட்டாள. ஹம், இனி இவளை பத்தி நினைக்க கூடாதுமா, அப்புறம் நமக்கு தூக்கமே வராது. நல்ல நிம்மதியா தூங்கி எந்திரிச்சாதான் நாளைக்கு காலையில பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷனுக்கு நல்ல ஜம்முன்னு போக முடியும். <laughs>
சப்பா என்னத்த சொல்ல, என் தங்கச்சியும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அவகிட்ட கடந்து சண்டை போட்டுக்கிட்டு என் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கா? தூங்குவோம்.